Okay, good evening. கவனிங்க, அப்போ நாங்கள் எலக்ட்ரிசிட்டியில் கடைசியாக உள்ள பகுதி மின்காந்த தூண்டல், மின்காந்தம், இது தொடர்பான சில விஷயங்களை பார்க்க போகிறோம். சரி, அப்போ அதில் கவனிங்க, முதலாவதாக அதில் முதலாவதாக நான் ஒரு காந்தம் தொடர்பான சில விஷயங்களை கருதிட்டு வருவோம். மிகவே இந்த காந்தங்கள், இந்த இதுல உங்களுக்கு காந்தம் படை காட்டப்பட்டிருக்கு. அந்த காந்தத்துக்குரிய ஸ்பெஷல் பெயர் வந்து நாங்க யூ வடிவ காந்தம்னு சொல்லுவோம். ஏன்னா அது இல்லாம நீங்க ஓலவல்ல ப படிச்சிருப்பீங்க, இரண்டு வகையான காந்தங்கள் ஓலவல்ல இருக்கு. இரண்டு வகையான காந்தங்கள் இந்த நடுவுல நான் காட்டியிருக்கேன் யூ வடிவ காந்தம். அது இல்லாம பொதுவா காந்தங்களை இரண்டு வகைப்படுத்தலாம். என்னன்னா, ஒண்ணு சட்டக்காந்தம், ஒண்ணு சொல்லுவாங்க சட்டக்காந்தம். இந்த யூ வடிவ காந்தம் எல்லாம் அந்த சட்டக்காந்தத்துக்குள்ள வந்துடும். ஓகே, இன்னொரு இன்னொரு காந்தத்துக்கு என்ன பெயர்? ஒண்ணு சட்டக்காந்தம், இன்னொரு காந்தத்துக்கு என்ன பெயர் சொல்லுவாங்க? இன்னொரு காந்தம் நாங்க சொல்றது மின்காந்தம். ஒண்ணு சட்டக்காந்தம், இன்னொன்னு மின்காந்தம்னு சொல்லி கொள்ளுவோம். சரியா? ஓகே. இப்ப பொதுவா இப்ப நாங்க இதுல பெரும்பாலும் மின்காந்தம் தொடர்பா தான் படிக்க போறோம். அதுக்கு முதல்ல இந்த காந்தம்னா என்ன, சரியா, இந்த சட்டக்காந்தம் எப்படி தொழிற்படுது, அந்த மாதிரியான சில விஷயங்களை நாங்க பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் மின்காந்தம் தொடர்பா பார்ப்போம். சொல்லுங்க, இந்த இதுல நடுவுல உங்களுக்கு யூ வடிவ சட்டக்காந்தம் ஒண்ணு காட்டியிருக்கேன். ஒரு காந்தத்துல இரு முனைகள் இருக்கும். ஷார்ட்டா சொல்லுங்க, என்னென்ன முனைகள் ஒரு காந்தத்துல? ஒரு காந்தத்தில் காணப்படக்கூடிய இரு முனைவுகள் எவை? சரி, வடமுனைவு, தென்முனைவு, என்னும் எஸ்ஸும் என்ன. அடுத்து என்ன சொல்லுங்க, சிவப்பு நிறத்துல இந்த இந்த காந்தத்துல பொதுவா பொதுவா காந்தங்களை சிவப்பு நிறத்துல காட்டப்படுறது என்ன முனைவு? வடமுனைவா தென்முனைவா? ஒரு காந்தத்துல சிவப்பு நிறத்துல காட்டப்படுறது வடமுனைவா தென்முனைவா? அது தொடர்பாகவும் தெரிஞ்சு வச்சிருக்கணும் நாங்க. சரியா? ஒரு காந்தத்துல சிவப்பு நிறத்துல காணப்படுறது வடமுனைவு, நீல நிறத்துல காட்டப்படுறது பெரும்பாலும் தென்முனை. சரி, அப்ப சிவப்பு நிறம் வடமுனைவு, நீல நிறம் தென்முனைவு.
ஓகே, இப்ப அடுத்து பாருங்க. அடுத்தது நான் இதுல உங்களுக்கு இரண்டு காந்தங்கள் வரைகிறேன். இரண்டு காந்தங்கள். இப்ப நான் சொல்லிட்டேன், சிவப்பு நிறம்ன்றது வடமுனைவு, நீலம் நிறம்ன்றது தென்முனைவு. தனிய ரெண்டு காந்தங்கள். அப்ப எனக்கு இந்த படத்தை பார்த்து சொல்லுங்க, இந்த ரெண்டு காந்தங்களும் ஒன்றை ஒன்று கவருமா தள்ளுமா? இந்த ரெண்டு காந்தங்களும் ஒன்றை ஒன்று கவருமா தள்ளுமா? இந்த நிறங்களை வச்சு நான் கண்டுகொள்ளுங்க. சிவப்பு வடமுனைவு, நீலம் தென்முனைவு. அப்ப கவருமா தள்ளுமா இந்த காந்தம்? ஒன்றை ஒன்று கவரும். என்ன? ஏன்னா ஒவ்வாத முனைகள் ஒன்றை ஒன்று கவரும். சின்ன கிளாஸ்ல இருந்து பார்க்கலாம் தானே. ஒத்த முனைகள் ஒன்றை ஒன்று தள்ளும். அதுதானே பேசிக் கன்செப்ட். சரி, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வாத முனைகள் ஒன்றை ஒன்று கவரும்னா வடமுனைவும் தென்முனைவும், இதனை ஒவ்வாத முனைவுகள், இது ரெண்டும் ஒன்றை ஒன்று ஈர்த்து கவர்ந்து கொள்ளும். ஒத்த முனைகள் வடமுனைவு வடமுனைவு, அது ஒன்றை ஒன்று கவராது, ஒன்றை ஒன்று என்ன செஞ்சு விடுமாதான் தள்ளிவிடும். அதே மாதிரிதான் தென்முனைவு தென்முனைவு பக்கத்து பக்கத்துல வச்சாலும் தள்ளிவிடும். சரிதானே? சரி, அந்த விஷயமும் இருக்கு. காந்தம் தொடர்பான சில அடிப்படை விடயங்கள் தான் நாங்க பார்க்கிறோம். இப்ப இப்ப பாருங்க, அடுத்த விஷயம் பார்க்க போறோம். காந்த புல கோடுகள். காந்த புல கோடுகள் தொடர்பா சில விஷயம் பார்க்க போறோம். சரி, மேல படம் இருக்கு, பட் இருந்தாலும் நான் இங்க உங்களுக்கு வரைஞ்சு காட்டிட்டு அந்த காந்த புல கோடுகள் தொடர்பா சொல்றேன். அப்போ ஒரு காந்தத்துல வடமுனைவு, இது ஒரு காந்தத்துல தென்முனைவு. சரியா? அடுத்து அதுக்கு பக்கத்திலேயே நான் இன்னொரு காந்தம் வைக்கிறேன். அதுக்கு பக்கத்துல இன்னொரு காந்தம், அந்த காந்தத்துல தென்முனைவு இதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன். சரியா? அப்ப காந்தப்புல கோடுகள் வரைய போறேன், கவனிச்சுக்கோங்க. முக்கியமா முக்கியமான ஒரு விஷயம் இது. காந்தப்புல கோடுகள் நீங்க வரையக்குள்ள எப்பொழுதும் வடமுனைவில் ஆரம்பித்து தென்முனைவில் முடிவடையணும். சரியா? இதான் காந்த விசை கோடுகள் வரைகிற முனை முறை. வடமுனைவில் ஆரம்பித்து தென்முனைவில் முடிவடையணும். பாருங்க, சிவப்பு நிறம் வடமுனைவு தானே, நீல நிறம் தென்முனைவுனா. அப்ப வடமுனைவில் ஆரம்பித்து தென்முனைவில் முடிவடையுது. இன்னொரு விஷயம் கருத்தில் கொள்ளணும், காந்த விசை கோடுகள் வரையக்குள்ள காந்த விசை கோடுகள் இந்த மாதிரி ஒன்னை ஒண்ணு இடைவெட்டாது. இப்படி இடைவெட்டி வரைகிறது நான் கீழே வரைஞ்சனே, இந்த மாதிரி காந்த விசை கோடுகள் ஒன்றை ஒன்று இடைவெட்டக்கூடாது. சரியா? இன்னொரு விஷயம், மூணாவது விஷயமா இன்னொரு விஷயமும் இருக்கு. காந்த விசை கோடுகளை காந்த துள்ளுக்கு வரையக்கூடாது. இந்த மாதிரி காந்த துள்ளுக்கு காந்த விசை கோடுகள் இருக்காது. சரியா? காந்தத்துக்கு வெளியே தான் காந்த விசை கோடுகள் இருக்கும். காந்தத்துக்கு வெளியே தான் காந்த புலம் இருக்கும். இந்த காந்த விசை கோடுகளை தான் காந்த புலம் அப்படின்னு சொல்றது. சரி, கவனிங்க, மூன்று விடயங்கள் சொல்லியிருக்கேன் முக்கியமான தேவைப்படுற எங்களுக்கு விஷயம். காந்த விசை கோடுகள் எங்க ஆரம்பிக்கும்னு சொல்லுங்க. எந்த முனைவுல ஆரம்பிக்கும்? காந்த விசை கோடுகள் எந்த முனைவுல ஆரம்பிக்கும்? ஓகே, வடமுனைவு. எந்த முனைவுல முடிவடையும்? தென் முனைவுல முடிவடையுது. ஓகே, வடமுனைவுல ஆரம்பிச்சு தென்ல முடிவடையுது. அடுத்து ரெண்டாவது விஷயம் சொன்னேன், காந்த விசை கோடுகள் ஒன்றை ஒன்று இடைவெட்டாது. மூன்றாவது விடயமா சொன்னேன், காந்த விசை கோடுகள் காந்தத்தினுள் காணப்படாது. காந்தத்துக்கு உள்ளுக்கு காந்த விசை கோடுகள் இருக்காது. இதானே மூன்று விடயங்கள். சரி, இருக்கட்டும். சரியா? இப்ப கவனிங்க, இன்னொரு காந்தம் ஒண்ணு வரைகிறேன் உங்களுக்கு. கவனிங்க, காந்தம் ஒண்ணு வரைகிறேன். இதா இருக்கு சிவப்பு நிறம் காந்தத்துல வடமுனைவு. அடுத்து நீல நிறம் காந்தத்துல தென்முனைவு. அப்ப இங்கேயும் காந்த விசை கோடுகள் இருக்கும் தானே? அப்ப இங்கேயும் நீங்க காந்த விசை கோடுகள் வரையக்குள்ள ஒரே காந்தத்துல இப்படி ரெண்டு ரெண்டு முனைவுகள் இருக்கும் தானே? பார்த்திருப்பீங்க இந்த மாதிரி காந்தங்கள். அப்ப இங்கேயும் காந்த விசை கோடுகள் வரையக்குள்ள பாருங்க, வடமுனைவில் ஆரம்பித்து தென்முனைவுல முடிவடையும். இப்படிதான் இங்க காந்த விசை கோடுகள் வரைகிறது. வடமுனைவில் ஆரம்பித்து தென்முனைவில் முடிவடைகிற மாதிரி வரையணும். அதே நேரத்துல ஒன்னை ஒண்ணு இடைவெட்டக்கூடாது. இந்த அம்புக்குறி பாருங்க, வடமுனைவில் ஆரம்பிச்சு தென்முனைவுல முடிவடையுது. இதுதான் காந்த விசை கோடுகள் ஒரு சட்ட காந்தத்துக்கு வரையப்பட்ட முறை. சரியா? சரி, அப்ப காந்த விசை கோடுகள் எப்படி வரையணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். சரி, அடுத்து கவனிங்க. அடுத்து இதுல உங்களுக்கு காந்த விசை கோடுகள் வரையப்பட்டிருக்க சில முறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? அதுல முதலாவது படத்துல மட்டும் முதலாவது படத்துல மட்டும் பாருங்க, அந்த உள்ளுக்கு ஒரு இந்த இதுல அம்புக்குறி ஒண்ணு காட்டியிருக்காங்க, அதை நீக்கிறனும். அந்த இடத்துல ஒரு அம்புக்குறி வராது. ஓகே, மற்றபடி எல்லாமே சரியா இருக்கு. பாருங்க, வடமுனைவுல ஆரம்பிச்சு தென்முனைவுல முடிவடையுது. வடமுனைவுல ஆரம்பிச்சு தென்முனைவுல முடிவடையுது. அப்ப இந்த மாதிரி தான் காந்த விசை கோடுகள் இருக்கு. ரெண்டாவது படம் ஓகே தானே? மூணாவது படம் பாருங்க, தள்ளுது. ஒத்த முனைகளை தள்ளுந்தானே? அப்ப வடமுனைவ வடமுனைவு தள்ளுது. அப்ப இந்த மாதிரி காந்த விசை கோடுகள் வரையுது. சரி, இது காந்த விசை கோடுகள் வரையப்பட்ட முறை. அது இருக்கட்டும். அப்ப அந்த விஷயமும் இருக்கு. அடுத்து கவனிங்க, அடுத்தது. ஆ பாருங்க, இதுல மத்தியில காட்டப்பட்டிருக்க இந்த உபகரணத்துக்கு என்ன பெயர்? இதுக்குரிய பெயர் என்ன? என்னன்னு சொல்லுவோம் இந்த உபகரணம்? திசை காட்டி. எதுனே? திசை காட்டி. பெரும்பாலும் நீங்க சம்டைம் வீடுகள்ல கூட அல்லது டாய்ஸ் மாதிரி கூட இந்த திசை காட்டிகள் வரும். இதுக்கு பிறகு இந்த திசை காட்டி உங்களோட கைக்கு கிடைச்சா கொஞ்சம் இதை தொழிற்படுத்தி பாருங்க. அதுக்குள்ள கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. சரி, இப்ப கவனிங்க, இந்த உலக படத்தை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த உலக படம். ஓகே, இப்ப நாங்க சம்டைம் சிலருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியலாட்டி ஒரு சுவாரஸ்யமான விஷயமா தான் இருக்கும் உங்களுக்கு. என்ன சொல்லுங்க, இந்த உலக படத்துல இந்த நான் மேல மார்க் பண்ணி இருக்க இடம் எந்த முனைவு? வடமுனைவா தென் முனைவா? என்ன எஸ்ஸா மேல மார்க் பண்ணிருக்குது? ஓகே, எல்லாரும் வடமுனைவுன்னு ஏற்றுக்கொள்றீங்க. சரி, அப்ப கீழே உள்ளதை கேட்டா சொல்லுவீங்க தென்முனைவு. அப்ப இங்கிட்டு வலது பக்கம் மார்க் பண்றேனே, இதே இது கிழக்கா மேற்கா? இந்த வலது பக்கம் ஒரு மார்க் ஒன்று இட்டிருக்கேன், அதே இது கிழக்கா மேற்கா? மேல என் கீழே எஸ். சரியா? வலது பக்கம் உள்ளது கிழக்கு, ஏன்னா ஈஸ்ட்னு சொல்லுவோம், ஈஸ்ட். இங்க இடது பக்கம் உள்ளது வெஸ்ட். அப்படிதானே கதைப்பா? சரி சரி, இப்ப இப்ப கவனிங்க. அப்ப உண்மைக்குமே இந்த புவி இருக்கு தானே, இந்த புவி தான் உலகிலேயே மிகப்பெரிய காந்தம். சரியா? பூமி தான் உலகத்துல உள்ளதிலேயே மிகப்பெரிய காந்தம். ஓகே, புவி தான் உலகில உள்ளதிலேயே மிகப்பெரிய காந்தம். அதுக்கு தேவையான அந்த காந்தத்தை உருவாக்கக்கூடிய மூலகங்கள் எல்லாம் புவியிட மையத்துல திரவ நிலையில காணப்படுது. இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாம்ல கேள்வியா கேட்க மாட்டாங்க, காமனான விஷயங்கள் சொன்னாதான் சில விஷயங்கள் விளங்கும் எங்களுக்கு. கேள்விகள் எப்படி ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. புவியிட மையப்பகுதி திரவமாக காணப்படும், திரவ திரவ குழம்பாக இருக்கும்.
சரியா? அதனால மையப்பகுதியில பெருமளவு ஒரு காந்த புலம் ஒண்ணு உருவாகி இருக்கும். புவியில மையத்துல பெருமளவு ஒரு காந்த புலம் இருக்கும். சரியா? பெருமளவு ஒரு காந்த புலம் இருக்கும். ஓகே, இப்ப இதனை புவியில மையம். இப்ப என்ன சொல்லுங்க, இந்த மேல ஒரு பகுதி கீழே ஒரு பகுதி. மேல உள்ளது ஏன்னு மார்க் பண்றேன், கீழே உள்ளது பின்னு மார்க் பண்றேன். ஏ வந்து வடக்குனா அப்படித்தானே சொல்றீங்க? ஏ வந்து வடக்கு. இப்ப இந்த திசை காட்டிய நீங்க வச்சாலும் திசை காட்டிய நீங்க வச்சாலும் திசை காட்டியில இந்த பாருங்க, இந்த என்னன்னு மார்க் பண்ணிருக்காங்களே, அதை எனக்கு சொல்லுங்க, மேலே ஏய நோக்கி திரும்புமா அல்லது பிய நோக்கி திரும்புமா? இந்த திசை காட்டியில் உள்ள என் என்ற பகுதி புள்ளி ஏய நோக்கி திரும்புமா பிய நோக்கி திரும்புமா? நீங்க திசை காட்டி யூஸ் பண்ணியிருந்தா விளங்கும் இந்த விஷயம். ஏய நோக்கி தான் திரும்பும். ஏன்னா ஏன்னா அது வடக்கு தானே, ஏ நோக்கி தானே திரும்பணும். இப்ப என்ன சொல்லுங்க, புவியில ஏன்றதும் வடக்கு, திசை காட்டில வடமுனைவும் வடக்கு நோக்கி திரும்புது. இங்கே ஒரு குளறுபடி வருது பாருங்க, இங்கே ஒரு பிரச்சனை ஒண்ணு உருவாகுது பாருங்க. என்ன பிரச்சனைனா, ஒத்த முனைவுகள் ஒன்றை ஒன்று தள்ளணும். ஒத்த முனைவுகள் ஒன்றை ஒன்று தள்ளணும். ஏன்னா ஒவ்வாத முனைவுகள் தான் ஒன்றை ஒன்று கவரணும். அப்ப அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு தானே. அப்ப வட இப்ப புவியிட வடமுனைவு ஏன்னு சொல்லிட்டீங்க, திசை காட்டிட வடமுனைவும் ஏ நோக்கி திரும்புதாக இருந்தா அங்க ஒத்த முனைவு ஒன்றை ஒன்று கவர்ந்து தானே இருக்கு. அப்ப ஏதோ பிரச்சனை ஒண்ணு இருக்கு தானே. அப்ப உண்மையிலே உண்மையிலேயே பாருங்க, அடுத்த படத்தை உங்களுக்கு நான் விளக்கி காட்டுறேன். பாருங்க, உண்மையிலேயே இந்த புவியில கீழ்ப்பகுதி இருக்கு தானே, புவியில ஆக கீழே உள்ள பகுதி இந்த மார்க் பண்றேன் பாருங்க, அதுதான் வடமுனை. புவியில உண்மைக்குமே இந்த கீழே உள்ள பகுதி தான் உண்மையான கா காந்தத்தின் அடிப்படையில பார்க்கக்குள்ள இந்த காந்த புவியில ஒரு காந்தம் உருவாதுன்னு சொன்னதானே மையத்துல, அட வடமுனைவு கீழே தான் இருக்கும். புவி காந்தத்துல வடமுனைவு கீழே, புவி காந்தத்துல தென்முனைவு மேல. பாருங்க, காந்தப்புல கோடுகள் வடமுனைவுல ஆரம்பிச்சு தென்முனைவுக்கு முடிவு அடையுது. அம்புக்குறியெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. வடமுனைவுல ஆரம்பிச்சு தென்முனைவுல முடிவடையுது. இப்படிதான் அம்புக்குறிகள் இருக்கு.
சரியா? அப்போ புவி காந்தத்துல வடமுனைவு கீழே இருக்கு, தென்முனைவு மேல இருக்கு. இப்ப இதுக்கு மேல நீங்க ஒரு சட்ட காந்தத்தை கொண்டாந்து வை சாரி இதுக்கு மேல ஒரு திசை காட்டியை கொண்டாந்து வைப்பீங்களா இருந்தா, திசை காட்டியில இருக்கே காந்தம், திசை காட்டில அந்த நடுவுல சுழலக்கூடிய பகுதி ஒரு காந்தம். அந்த காந்தம் சரி, அந்த காந்தத்துல வடமுனைவு புவியிட தென்முனைவை நோக்கி திரும்பும். புவியிட தென்முனைவு, புவி காந்தத்துல தென்முனைவு மேல தானே இருக்கு, அப்ப மேல் நோக்கி தானே திரும்பணும். சரியா? மேல் நோக்கி தானே திரும்பணும். ஓகே, அப்ப உண்மைக்குமே புவிய ஒரு காந்தமா கருதக்குள்ள அந்த காந்தத்துல சொல்லுங்க, புவி காந்தத்துல வடமுனைவு எங்க இருக்கும்? புவிக்காந்தத்துல வடமுனைவு எங்க இருக்கு? புவியிட வடக்கு மேற்கு மேலன்னு சொல்லுவோம், அது ஓகே. நான் கேட்கிறேன், புவி காந்தத்துல வடக்கு எங்க இருக்கு? புவிக்காந்தத்துல வடமுனைவு உண்மைக்குமே கீழே தான் இருக்கு. சரியா? அப்ப இதுதான் திசை காட்டி ஒண்ணுல நடக்க போற ஒரு விடயம். அந்த ஒத்த முனைவுகள் கவரும், ஒவ்வாத முனைவுகள் தள்ளும், அந்த பேசிக்கை வச்சுக்கொண்டு நாங்க சொல்றோம். சரி, இந்த அடிப்படை தெரிஞ்சிருக்கணும், இந்த அடிப்படை தெரிஞ்சிருக்கணும். கவனிங்க, நாங்க அடுத்த விஷயத்துக்குள்ள போவோம். மின்ன காந்தமா மாத்துறது தொடர்பான விடயம். சரியா? கரண்ட்டை காந்தமா மாத்துறது. இந்த நாட்ஸ் உங்களுக்கு பிறகு அனுப்புற நாட்ஸ்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, நீங்க வாட்சி பாருங்க, அடிப்படையில இருந்து விளங்கும் உங்களுக்கு. நான் இதுல தேவையான சில விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு போறேன். சரியா? எங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு போறேன். கட்டாயம் நீங்க இந்த புக்கை நாட்ஸ், பெருமளவு நாட்ஸ் இல்ல, மேலோட்டமா ஒரு வாட்சி வச்சுக்கொள்ளுங்க. அப்ப மின்னோட்டத்தால காந்தம் உருவா உருவாக்கப்படுது அப்படின்றத நான் இந்த உள்ள இந்த நபர் தான் கண்டுபிடிச்சார். அதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படாது. யாரு கண்டுபிடிச்சேன்னு எல்லாம் கேட்க மாட்டாங்க தானே பாடத்துல. சரி, அப்ப கவனிங்க. இப்ப இந்த மாதிரி இவர் எப்படி கண்டுபிடிச்சாரா இருந்தா, ஒரு மின்னோட்டம் செல்ற கம்பிக்கு அருகில ஒரு இரும்பு துண்டு போகக்குள்ள அந்த கம்பியை நோக்கி அந்த இரும்பு துண்டு ஈர்க்கப்பட்டுச்சு. இப்ப இதான் மின்னோட்டம் செல்ற கம்பின்னு வைப்போமே, இந்த கம்பிக்கு அருகில சின்ன இரும்பு துண்டுகள் போகக்குள்ள இந்த இரும்பு துண்டுகள் என்ன நடந்துச்சாங்க, இந்த கம்பியை நோக்கி ஈர்க்கப்பட்டுச்சு. அந்த கம்பியை நோக்கி ஈர்க்கப்பட்டுச்சு. அதுல இருந்து அவரு கொஞ்சம் பரிசோதனை செய்ய ஆரம்பிக்கக்குள்ளதான் அவருக்கு விளங்குச்சு, ஒரு கம்பி கூடாக மின்னோட்டம் செல்லுமாக இருந்தா அந்த கம்பியை சுற்றி காந்தப்புலம் உருவாகும். சரி, அந்த கம்பியை சுற்றி என்ன உருவாகுமாக இருந்தா காந்த புலம் உருவாகுது அப்படின்றத கண்டுபிடிச்சு அதை ஒரு முன்மொழிவாக வச்சாரு. சரியா? இந்த கம்பியை சுற்றி உருவாகிற காந்த புலத்துல திசை தொடர்பாக எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த கம்பியை சுற்றி உருவாகிற காந்த புலத்துல திசை தொடர்பாக எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கவனிங்க, அந்த திசை தொடர்பாக நாங்க பார்த்துட்டு வருவோம். அந்த திசையை விளங்கப்படுத்துறதுக்காக இரண்டு விதிகள் இருக்கு. ஒண்ணு மேக்ஸ்வெல்லின் தக்கை திருகு விதி, அல்லது இதை இன்னொரு விதமா சொல்லலாம் மேக்ஸ்வெல்லின் வலக்கை விதி. கவனிங்க, இது என்ன என்ன சொல்ல வாராங்க அப்படின்னு சொல்ல பாருங்க. நான் இங்க ஒரு மின் சுற்று ஒண்ணு வரைகிறேன். இதுல இந்த சிவப்பு கலர்ல காட்டப்பட்டிருக்கிறது தான் கம்பி. சிவப்பு கலர்ல காட்டப்பட்டிருக்கிறது கம்பி. இப்ப இந்த கம்பியை பாப்பீங்கன்னா இந்த கம்பியில மின்னோட்டம் கீழே தானே இருக்கும். இந்த கம்பியில மின்னோட்டம் கீழே. அப்ப இந்த வலக்கை தக்கை திருகு விதியில என்ன சொல்றாங்களா இருந்தா, இந்த மாதிரி நாங்க ஒரு ஸ்க்ரூ ஆணி ஒண்ணு எடுக்கிறோம். இந்த மாதிரி ஸ்க்ரூ ஆணி ஒண்ணு எடுக்கிறோம். சரியா? இந்த ஸ்க்ரூ ஆணியில மின்னோட்டம் கீழே தானே இருக்கு. இப்ப என்ன சொல்லுங்க, இந்த ஸ்க்ரூ ஆணிய கீழே சுத்தணுமா இருந்தா, மின்னோட்டம் இருக்கிற திசையில ஸ்க்ரூ ஆணிய சுத்த போறேன். அப்ப கீழே சுத்தணுமா இருந்தா இந்த ஸ்க்ரூ ஆணிய வலஞ்சுழியா சுத்துவீங்களா இடஞ்சுழியா சுத்துவீங்களா? ஏதாத்தமா யோசிச்சு பாருங்க. ஆணிய வலஞ்சுழியா சுத்துனா கீழே போகுமா, இடஞ்சுழியா சுத்துனா? வலஞ்சுழின்றது மணிக்கூட்டு திசை, எங்கிட்ட சுத்துனா இந்த ஆணி கீழே போகும். ஓகே, வலஞ்சுழி. ஏன்னா இந்த ஆணியை நாங்க வலஞ்சுழியா சுத்துனா இது இந்த ஆணி கீழே போகும். அப்ப அப்ப இந்த கரண்ட் இருக்கிற திசையில இந்த ஆணியை செலுத்தணுமா இருந்தா நான் வலஞ்சுழியா தானே சுத்தணும். அப்ப இந்த கம்பியை சுத்தியும் வலஞ்சுழி திசையில பாருங்க, இந்த கம்பியை சுத்தியும் வலஞ்சுழி திசையில ஒரு காந்தப்புலம் உருவாகும். சரியா? இந்த கம்பியை சுத்தி வலஞ்சுழி திசையில ஒரு காந்தப்புலம் உருவாகும். ஓகே, இப்ப கவனிங்க, இன்னொரு உதாரணம் இன்னொரு உதாரணம் பார்ப்போம். கவனிங்க, சிவப்பு கலர்ல ஒரு கம்பி வரைஞ்சிருக்கேன்.
இந்த மாதிரி பேட்டரியை இணைச்சிருக்கேன். சொல்லுங்க, சிவப்பு கலர் கம்பியில உள்ள மின்னோட்டம் எங்க இருக்கும்? சிவப்பு கலர்ல உள்ள மின் கம்பியில மின்னோட்டம் எந்த திசையில இருக்கும்? கீழேயா மேலையா? கம்பியில கீழே இருக்குமா மின்னோட்டம்? மேல? கீழே பில கீழே இருக்காது மின்னோட்டம். கவனிங்க, பேட்டரியில மைனஸ்ல இருந்து பிளஸ் தானே, அப்ப இங்கிட்டு தான் மின்னோட்டம். ஆஹ் இங்கிட்டு வாரது இங்க வந்து கம்பியில மேலதான் மின்னோட்டம் போகும், மேலதான் மின்னோட்டம் போகும். அப்ப இப்ப என்ன சொல்லுங்க, ஆணிய கீழே தள்ளணுமா மேலே இழுக்கணுமா? கீழே தள்ளணுமா மேலே இழுக்கணுமா? மின்னோட்டம் இந்த கம்பியில மின்னோட்டம் எங்க இருக்கோ அங்கதானே நாங்க ஆணி இதாக்கணும்னு பார்த்தோம். அப்ப மின்னோட்டம் மேல இருந்தா இப்ப இந்த ஆணிய ஸ்க்ரூ ஆணிய மேல எடுக்க போறீங்க. அப்ப ஸ்க்ரூ ஆணிய மேல எடுக்கணுமா இருந்தா இப்ப நீங்க இடஞ்சுழியா சுத்தணும். இப்ப நீங்க என்ன செய்யணுமா இருந்தா இடஞ்சுழியா சுத்தணும். சரியா? அப்ப அந்த இடஞ்சுழியா சுத்தப்படுதா இருந்தா அந்த இடஞ்சுழி திசையில தான் காந்த புலம் காணப்படும். இடஞ்சுழி திசையில தான் காந்த புலம் காணப்படும். இதான் மேக்ஸ்வெல்ட வலக்கை தக்கை திருகு விதி. இப்ப உதாரணத்துக்கு கவனிங்க, இன்னொரு உதாரணம் இங்கிட்டு பாருங்க. இந்த இங்கிட்டு மின்னோட்டம் இருந்தா இங்கிட்டு மின்னோட்டம் இருந்தா இந்த மின்னோட்டம் உள்ள திசையிலேயே நீங்க என்ன செய்ய போறீங்களா இருந்தா ஒரு ஆணிய சுழற்ற போறீங்க. ஓகே, இந்த மின்னோட்டம் உள்ள திசையிலே ஆணிய சுழற்றுமா இருந்தா இந்த திசையில தானே நீங்க இப்படி சுத்த போறீங்க. அப்ப அந்த திசையில சுத்துறீங்களா இருந்தா அதே இந்த கம்பியை சுற்றி அதே திசையில காந்தப்புலம் காணப்படும். இந்த கம்பியை சுற்றி அதே திசையில காந்தப்புலம் காணப்படும். சரி, அல்லது இன்னொரு விதியிலையும் இதை நாங்க சொல்லலாம். அது இலகு, அது இலகு. சரியா? அது என்ன இலகுன்னு சொல்றேன்னா இருந்தா மின்னோட்டம் உள்ள திசையில வலது கையில பெருவிரலை வைங்க. வலது கையில பெருவிரலை மின்னோட்டம் இருக்கிற திசையில வைக்கணும். ஏனைய நாலு விரலையும் மடக்கி பிடிக்கணும். ஒரு நிமிஷம் இருங்க, அதுக்குரிய போட்டோவை காரணம் இன்னும் தெளிவாக இருக்கும், கவனிங்க. ஓகே, இந்த பாருங்க இந்த படத்தை. சரியா? ஓகே, அப்ப மின்னோட்டம் இருக்கிற திசையில மின்னோட்டம் இருக்கிற திசையில நீங்க உங்களோட வலது கையில பெருவிரலை நீட்டி வைக்கக்குள்ள அது மின்னோட்டத்துல திசை வகை குறிக்கும். ஏனைய நாலு விரல் ஏனைய நாலு விரல் பாருங்க, இந்த இவங்க அம்புக்குறி காட்டியிருக்காங்க, அந்த திசையில தானே இருக்கு. அப்ப இந்த கம்பியை சுற்றி கம்பியை சுற்றி அவங்க காட்டி இருக்க திசையில காந்தப்புலம் காணப்படும். அவங்க காட்டி இருக்க திசையில காந்தப்புலம் காணப்படும். ஓகே, அப்ப கம்பியை சுற்றி காந்தப்புலங்கள் உருவாகுது. அது காந்தப்புலத்தோட திசை எங்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு விதி. ஒண்ணு வழக்கை மேக்ஸ்வெல்லின் வழக்கை விதியை பயன்படுத்தலாம், அல்லது மேக்ஸ்வெல்ட வழக்கை தக்கை திருகு விதியை பயன்படுத்தலாம். மேக்ஸ்வெல்ட வழக்கை தக்கை திருகு விதியையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, கவனிங்க.
என்ன சொல்லுங்க, இதுல உள்ள இந்த ஏன்ற படத்துல சுத்தி வர காந்த புலத்துல திசை காட்டியிருக்காங்க. அப்ப என்ன சொல்லுங்க, இந்த கம்பியில ஏன்ற கம்பியில மின்னோட்டம் எங்க இருந்திருக்கும்? கீழேயா மேலேயா? மின்னோட்டம் எந்த திசையில காணப்பட்டிருக்கும்? அந்த கம்பியில கீழ் நோக்கியா மேல் நோக்கியா? நீங்க உங்களோட பெருவிரல் அதுகளை பயன்படுத்தியும் சொல்லலாம், அல்லது ஸ்க்ரூ ஆணிய ஆணி தொடர்பாக பயன்படுத்தியும் சொல்லலாம். ஓகே, மின்னோட்டம் மேல் நோக்கி காணப்பட்டிருக்கு. ஒரு ஏல மின்னோட்டம் மேல் நோக்கி இருந்திருக்கு. ஒரு பில ஒரு பில மின்னோட்டம் எந்த திசையில இருந்திருக்கும்? ஒரு பில மின்னோட்டம் எந்த திசையில இருந்திருக்கு? அதுல கீழேனா நீங்க பெருவிரலை பிடிச்சு பாருங்க, ஏனைய நாலு விரல்களும் காந்த புலத்தில திசையை காட்டும். அப்ப ஒரு பில மின்னோட்டம் கீழ் நோக்கி காணப்படும். ஓகே, அப்ப எந்த ஒரு கடத்தியை சுற்றியும் மின்னோட்டம் செல்லக்குள்ள அதை சுற்றி காந்த புலம் உருவாகும். கண்டுபிடிச்சவோட பேரை ஒருக்கா சொல்லுங்க, கேட்க மாட்டாங்க எக்ஸாம்ல, இருந்தாலும் சொல்லிட்டு போங்க. கண்டுபிடிச்சவோட பேர் தான் இந்த இங்க பார்க்குற மேக்ஸ்வெல். அதான் மேக்ஸ்வெல்ட தக்கை திருகு விதி அப்படின்னு படிச்சுக்கொள்றோம். ஓகே, எந்த ஒரு கடத்திலையும் மின்னோட்டம் செல்லக்குள்ள அந்த கடத்தியை சுற்றி இந்த மாதிரி திசையில சுத்தி வர இருக்கும் காந்தப்புலம். அந்த கடைசியில கடத்தில மேல இருக்கும், கீழே இருக்கும், சைட்ல இருக்கும், அதெல்லாம் இல்லை, கடத்தியை சுற்றி வர காந்தப்புலம் தோன்றும். ஓகே, இந்த விடயம் இருக்கட்டும். அப்படியே லெஃப்ட் ஆயிட்டு ஒரு டூ மினிட்ஸ்ல ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. இதை தொடர்ச்சியான விஷயங்களை பார்ப்போம்.